ஹாய் பேஸ், நான் Kirupakaran பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கேரளாவில் பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா ஒரு ஒரு கோயில், பழமையான கோயில் நான் கேள்விப்பட்டேன். எங்கள் அக்கா சொன்னேன். அதுங்காட்டி நான் வந்துக்கிறேன். நானும் எங்கள் அக்கா பையன் இன்னும் நாலஞ்சு பேர் வந்துக்கிறோம். இந்த இது கோயில் பார்த்தீங்கன்னா என்ன சாமிக்குன்னு அவங்களுக்கே தெரியலையாமா. அதுங்காட்டி சரி நம்ம சேனல் வித்தியாசமாக இருக்குன்னு நம்ம வந்தோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து விநாயகர் பார்த்துட்டு இது ஒன்று போகிறோம். சரிங்களா? அப்போ உள்ளுக்கு எந்த சாமிக்குன்னு போய் உள்ளே போய் பாய் பார்க்க போகிறோம். சரிங்களா? வாங்க எங்கள் போய் பார்க்கலாம். இதுதான் வந்து என்ட்ரன்ஸ் வழி. தையல்காடு தையல்காடு போயிட்டு அப்படியே அந்த சைடு போகிறதா நமக்கு இது. சரி ராமா, இந்த கோயில் எப்படி வந்துச்சு?
இந்த கோயில் வந்து என்னது, இந்த இடத்துல நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருந்தாங்க.
ம்
ஒரு எத்தனை நூறு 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 இருக்காது, ஒரு எண்பது எண்பது ஃபேமிலியெல்லாம் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க.
ம் ஓ
அந்த அவங்க வந்துட்டு என்னது ஒரு ராஜாவை பின்பற்றி தான் போனாங்க.
ஓ
அங்கே அந்த ராஜாவை கும்பிட்ற விதமாக அந்த ராஜா அந்த மக்களுக்காக என்னது ஒரு கோயில் கட்டினார்.
ம் ஓ ம்
அப்போ அந்த அந்த கோயிலை வ வணங்குற விதமாக தான் அங்கே நடந்துட்டு இருந்தாங்க.
ஓ ம்
பின்ன கூடிய சீக்கிரத்துலேயே அந்த அந்த இடத்துல பஞ்சமெல்லாம் வந்தனால என்ன அங்கே அங்கேருந்து எல்லாம் போயிட்டாங்க.
ஓ இடம் மாறிட்டாங்க. ஓ
பின்ன அதுக்கப்புறம் தான் அது அப்படியே பாழடைஞ்சு நாசமாக போச்சு.
ஓ ஓ
பின்ன இப்போவும் அங்கே ஒரு கோயில் கட்டியிருந்தாங்கள்ல, அது இது வரைக்கும் எங்கன்னே தெரியல.
ம் ஓ அங்கே மருந்து வாக்க வைக்கிறாங்களா, எங்கேயாச்சும் போயிட்டாங்களா?
நிறைய பேர் ஆமாம், இங்கே நிறைய பேர் அந்த அந்த கோயில் இதெல்லாம் என்னெல்லாம் விலங்கு பாதுகாப்புது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
ம் ஓ இந்த காடு எத்தனை ஏக்கர் இருக்குது சும்மா?
அது எது வரைக்கும் உண்மைன்னு எனக்கு தெரில. ஏ அந்த அந்த கோயிலில் என்ன சாமி வச்சுருக்காங்க கூட இது வரைக்கும் தெரியாது யாருக்கும்.
இந்த கோயில் எத்தனை ஏக்கர் இருக்குது மொத்தம் கோயில் சேர்ந்தது?
இது மொத்தம் ஒரு நூறு ஏக்கரா கட்டிருக்கும், நூறு அதுக்கு மேலே இருக்கும்.
ஓ ஓ இங்கே என்னென்ன மிருகம் நீங்கள் பார்த்துக்கிறீங்க? சரி.
இங்கே வந்து ஒரு ஓநாய் ஒரு ஓநாய் மான் அதெல்லாம் ஓ ஓ மானை நான் பார்த்துருக்கேன்.
ஓ ஆ ம்
மற்றபடி இங்கே ஓநாயும் இந்த சிங்கம் ஒன்று வந்திருக்கு, டைகர், அது கத்துனது நான் பார்த்துருக்கேன்.
ம் ம் ஓ பரவாயில்லைங்க. ஜூம் பண்ணி நல்லா பார்க்கலாம். செம பாஸ்டாக இருக்குது.
ம்
வேறு என்னென்னு கேள்விப்பட்டுக்கிறீங்க? இங்கே ஃபெஸ்டிவல் பண்ணுவாங்களா கோயிலுக்கு ஏதாச்சும் நீங்கள் அவங்க வந்து?
ம் ஆ இது இவங்க வந்து என்னது அந்த அந்த பாட்டி அந்த அது அது முன்னோர் இருக்கார்ல, அவங்களுக்கு அவங்களுக்கு வழிபட்ட விதமாக இங்கே வந்து நெல் கொட்டிட்டு போவாங்க.
இந்த ம் ஓ
கோயில் எங்கேன்னு தெரியாதனால அவங்க வீட்டுக்கிட்ட கோயில் கொட்டி அந்த அரிசி நெல் கொட்டிட்டு போயிடுவாங்க.
ஓ இப்போ இருக்க ஜென்ரேஷன் தெரிய மாட்டேங்குது கோயில்.
ஆமாம்.
மற்ற எல்லாத்துக்கும் பழைய எல்லாத்துக்கும் தெரிஞ்சுங்காட்டி.
ம் நம்மள மாதிரி சில யூடியூபர்ஸ் கோயிலை கண்டுபிடிக்கிறேன்னு வந்து என்னது காணாமல் போயிருக்காங்க.
ம்
சில பேர் கண்டுபிடிக்க முடியலன்னு வந்திருக்காங்க.
ஓடிங்கப்பா.
என் மாப்பிள்ளை தண்ணி இல்லைன்னு சொன்னால் நான் தண்ணி பக்கத்தில் போய் எடுத்து உங்களுக்கு காமிச்சு சொல்கிறேன் பாருங்கள். ஒரு காலத்தில் இங்கே தண்ணியாக இதாக வந்து இந்த கோயிலுக்கு வந்து தீர்த்த குளமாக இருந்துருக்குது. இப்போ பாருங்கள், கிளைமேட் இல்லாங்காட்டி தண்ணியெல்லாம் வற்றி கிடக்குது. இந்த கோயில் நம்பி எத்தனை வீடு இருந்துருக்குது, எத்தனை வீட்டுக்கு இந்த தண்ணி வந்து வாழ வந்துருக்குன்னு நினச்சி பாருங்கள். பத்தாததுக்கு இந்த கோயிலுக்கு இந்த தண்ணி தான் அவசர பொருளாக எடுத்து யூஸ் பண்ணிட்டு இருந்துக்கிறாங்க. ஆனால் அப்படி இருக்கிற தண்ணி எல்லாமே வற்றி போச்சு. ம் இங்கே பாருங்கள், தண்ணி எங்கெங்கேயோ தேங்கி தான் நிற்கிது, ரொம்ப கூட இல்லை. நான் ஜூம் பண்ணியாக காட்டுறேன். இந்த வீடு போன மாதிரியே இந்த இதுவும் போச்சு, தண்ணியும் போச்சு. கோயில் யாருனாலும் கண்டு முடிக்க முடியல. நடுக்காட்டுக்குள்ள இப்படி ஒரு இதா. எத்தனை வீடு இருந்துருக்குது, எத்தனை வீடு போயிடுச்சுங்க அதிகமாக. யார் ஏறம்னா ரொம்ப பழமையான வீடாக தான் இருக்குது இதெல்லாம்.
ம்
இப்போ இந்த மாதிரி யாரும் கட்ட முடியுமா? ஏன் யாருன்னா முடியாதுல்ல. நேற்று அண்ணா நெல்.
ம் அது அது ரொம்ப அது இங்கே அது இங்கே இங்கே நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருந்தாங்களா?
ம் ம்
அது ஒரு பத்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடி.
ஓ, ஆனால் கோயிலுக்கு நேற்றுக்கு நிற்குது நெல்.
ம் அவங்க வாழும்போது கோயில் இருந்துச்சு.
ம்
ஆ அவங்க மாறிட்டாங்கல்ல, அதனால என்னது எல்லாம் மாற்றிட்டாங்க.
ம் வேறு வருவாங்களா?
இந்த நெல் ஆ வருஷத்துக்கு ஒருக்கா வந்து போட்டு போவாங்க.
ஓ
ஆனால் இந்த இடத்துல கோயில் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியல. அதனால தான் அவங்க இங்கே முன்னாடியே போட்டுருவாங்க.
ஓ
இங்கே வாழ்ந்தவங்க எல்லாம் கோயில் ஒரு உள்ளுக்குள்ளே கட்டி வச்சுருந்தாங்களா, அது இப்போ எங்கன்னு கண்டுபிடிக்க முடியல கோயிலை.
ம் ஆனால் ஆளுகள் நிறைய இருந்துருக்குது அப்போல்லாம்.
ம் இங்கே ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்துச்சு.
ம் ஓ, அந்த இதை நான்
ம்
இப்போ வருஷத்துக்கு வருவாங்க,
ஆமாம், இப்போவும் வருஷத்துக்கு ஒருக்கா வருவாங்க.
வந்து எப்போமா சாமி கும்பிட்டு போட்டு பரவாயில்லையே.
ஆமாம்,
சாட்டு என்ன சாமி இருந்துருக்கு தங்கம் இங்கே?
இங்கே அம்மா சொன்னாங்க இங்கே விநாயகர் இருக்குன்னு.
ம்
அப்பா சொன்னாங்க இங்கே மேபி என்னது சிவன், என்னது ஐயப்பன் யாராச்சும் இருக்கலான்னு.
ம் ம்
ஆக்சுவலி இங்கே என்ன சாமி இருக்குன்னு இது வரைக்கும் யாரும் தெரில.
ஹலோ கைஸ், இன்றைக்கி ஒரு பெரிய இப்போ ஒரு பெரிய கன்ஃபியூஷன் நடந்துருச்சு. என்னென்னா, இங்கே ஃப்ரண்டில் இப்போ ஒரு சிவலிங்கம் இருக்குல்ல, இந்த சிவலிங்கம் தான் நாங்கள் மெயினான சாமின்னு நினச்சி டக்குன்னு போய் இந்த விளக்கூர் சாம்பிராணிலாம் பற்றிட்டு வந்து பற்றி வச்சிட்டோம். ஆனால் அங்கே அம்மா கூப்பிட்டு பார்க்கும்போது தான் தெரிஞ்சது என்ன இது இது வந்து ஒரு என்ட்ரன்ஸ்க்கு வச்ச ஒரு சாமின்னு. இந்த அந்த சா அந்த அந்த சிவலிங்கத்துலேருந்து அந்த ஒரு கிலோமீட்டருக்குள்ளே தான் அந்த க அந்த ஒரு கோயில் இருக்குன்னு இப்போ எனக்கு தெரிஞ்ச தெரிய வந்துச்சு. அந்த அந்த நாங்களும் போய் சுற்றியெல்லாம் பார்த்தோம், சுற்றி முற்றி பார்த்தோம், ஆனால் கரெக்டாக கண்டுபிடிக்கவே முடியல. அதனால் என்னது நாங்கள் திரும்பி வந்துட்டோம். ஏதோ வந்ததுக்கு இது மாத்திரம் பார்க்க முடிஞ்சுது.